ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா கல்வி, அதுக்கு பின்னால தொழில், அதுக்கு பின்னால அந்த அவனுக்கு வருமானம் ஈட்டி நிலம் வாங்கி வீடு கட்டணும், அதுக்கு பிறகு திருமணம் முடிக்கணும், அதுக்கப்புறம் வாழ்றது 5 வருஷம், அதுக்கு பிறகு புள்ள பெத்தாச்சு, ஒரு சுகர், கொலஸ்ட்ரால், 50க்கு பிறகு என்ன மரணம், அதோட எல்லாத்தையும் என்ன செய்யறது முடிச்சு கொள்றது நம்ம என்ன செய்யறோம் பாக்குறோம். இப்படி ஒரு வாழ்க்கை முறை என்ன செஞ்சுக்கிறான் கொடுத்து. இவன் தான் சொல்றான் 33 வயசாயினோடனே நீங்க மெடிக்கல் டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், கல்யாணம் எப்ப முடிக்கணும் 28ல முடிக்கணுமா, சரியா? ஃபுல் பாடி மெடிக்கல் செக்அப் எத்தனை வயசுல இருந்து 33ல என்ன செஞ்சிடணும் ஆரம்பிச்சிடும். மொத்தம் 7 வருஷம். இது என்ன வாழ்க்கை முறை சிஸ்டத்தை கொண்டு வந்தீங்க நினைச்சு பாருங்க. இப்ப குழந்தையுடைய சிந்தனையில இருந்து எல்லா பகுதியில இருந்து எல்லாம் மாற்றிவிட்ட பின்னால திருமணம் என்பது லேட் ஆகும். திருமணம் லேட் ஆகினா பார்வையை தாழ்த்தி கொள்ள மாட்டான், கற்ப பேணிக்கொள்ள மாட்டான். கோ எஜுகேஷனோட பகுதியை வச்சிருக்கிறான். இந்த மாதிரியான வேலண்டைன்ஸ் டே அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் என்ன எல்லாம் வச்சுக்கிறான். இதுல வந்து தேவையில்லாம இஸ்லாமிய காதல் ஒரு பகுதியை நம்மளும் சேர்ந்துங்க என்ன ஒரு பகுதி, அதுவும் சேர்ந்து அறிமுகமா எல்லாம் சேர்ந்து ஒரு அப்படியான திருமணத்துக்கு டைம் 28 வயசு வரையும் போகணும் டைம். இப்படி போனீங்கன்னு சொன்னா இந்த வாழ்க்கை ஒழுக்க கேட்ட வழக்குமா வழக்காது. ஒருபடி மேல திருமண வாழ்க்கையை எப்படி ஆக்கிட்டாங்க, எளிமையற்ற வாழ்க்கையை ஆக்கிட்டாங்க, ஆடம்பரமா ஆக்கிட்டாங்க. அதுக்குள்ள நுழைய நினைக்கிறவன் அச்சப்படுறான். அதுக்குள்ள இங்கல ஒரு பகுதி அவன் தைரியமா நுழைய நினைச்சாலும் நிலம் வாங்கிட்டியான்னு கேட்கிறான். நிலத்துக்கு இதுக்கு என்ன இல்ல, நிலம் வாங்கினா தான் திருமணமே. அப்படி ஒன்ற இடத்துக்கு கொண்டு வந்த உடனே அப்படியா, அப்ப கொஞ்சம் நிக்கிறான் அங்க. அதாவது இப்படித்தான் என் வீட்டுடைய செட்டப் இருக்கு, எங்க வீட்டிலேயே நம்ம வாழ்ந்து கொள்வோமா, இல்ல இஸ்லாம் பெண்களுக்கு உரிமை வழங்கி இருக்கிறது அப்படின்னு அதுல மட்டும் இஸ்லாத்தை பேசிடுறது அனுமதி தான், பிழையெல்லாம் இல்ல, அதோட உரிமை வழங்கி அப்படியே அப்ப நான் வீடு கட்டி தான் முடிக்கணுமா, வீடு கட்டி தான் முடிக்கணும். அப்ப தரஃப் ஆடம்பரம், எளிமையற்ற தனம், அதை அனுமதிகளை பயன்படுத்தி கொள்ளாமல் அதுல சிறப்பு என்ற பெயர்ல அவங்க முன்னுக்கு போற நிலைமைகள் எல்லாம் என்ன செஞ்சிருது, ஒழுக்க கேட்டை மிகவும் வரவழைக்கக்கூடிய ஒரு நிலைமையில நம்ம இருக்கிறத பார்க்கிறோம். எனவே நம்ம கலாச்சாரத்தையும் சூழலையும் புறக்கணிக்க சொல்லலை. ஒருவருக்கு அப்படி ஏற்படலாம், 10 பேருக்கு இந்த சிச்சுவேஷன் இருக்கலாம். நான் பேசுவது அதே இல்லை, கலாச்சாரமே அப்படி மாறி போயிருக்கு, சமுதாயமே அப்படி என்ன செஞ்சு மாறி போயிருக்கு. அப்படி முடிச்சவனை என்ன செய்யறாங்க, தனியை அடையாளப்படுத்தி அவனை வெட்கப்படுத்தி அவனை கூனி குறுகி ஒதுங்கி வைக்கிற அளவுக்கு மனநிலை என்ன செஞ்சிடறாங்க, மாற்றி விடுகின்ற அளவுல சமுதாயம் என்ன செஞ்சு மாறி அவன் வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலே தவறு செஞ்சிட்டனோ என்ற மனநிலையை அவனுக்கு கொடுக்கக்கூடிய சமுதாயம் என்ன செஞ்சீங்க போய். இதை சொல்றேன், கலாச்சாரம் வேறுபடும், காலத்துக்கு காலம் வேறுபடும், ஊருக்கு ஊர் வேறுபடும், சமுதாயத்துக்கு சமுதாயம் வேறுபடும். அதை நம்ம அடுத்த தொடர்ல படிக்கிற டைம்ல அதை பார்ப்போம். அதை குறை சொல்லலை. ரசூலுல்லாஹோட கலாச்சாரம் மாதிரியே, அதாவது சூழல் அந்த இது மாதிரியே நம்மளோட நிலை இருக்காது, காலத்துக்கு காலம் வேறுபடும். இது ஒரு நவீன உலகம், அதுக்கு என்ன சில இதுகள் இருக்குது. ஆனா இந்த இஸ்லாத்துடைய அந்த அடிப்படை விழுமியங்களை நம்ம வெக்கத்தோடு பார்க்கிற அளவுக்கான சூழ்நிலை உருவாக்குறது அப்படி என்று சொல்றது இந்த குரங்கியலின் ஒரு சிஸ்டமும் தான், அதே நேரம் என்ன இந்த சமுதாயத்துடைய ஆடம்பரமும் தான்.